அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து இந்த இடைத்தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூடிய தேர்தலையும் நம்ம வந்து கம்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவோட நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த இடைத்தேர்தலை வந்து ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து புறக்கணிக்க புறக்கணித்ததற்கான காரணத்தை சொல்லிட்டாரு. இந்த சூழலில் அம்மா சசிகலா அம்மா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் மீண்டும் மீண்டும் வர்றேன், நான் அதிமுகவை வந்து தொண்டர்கள் வழியில் தொண்டர்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நான் கட்சியை வந்து வழிநடத்த போகிறேன் அப்படிங்கிற தகவலை நேற்று சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த புறக்கணிப்பு மூலம் எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து ஆளுமை இல்லை, அவருக்குன்னு ஒரு அரசியல் ஈர்ப்பு இல்லை, அவர்னால இந்த அதிமுக கட்சியை வந்து சரியானபடியில் வந்து ஒரு கட்டமைச்சு கொண்டுட்டு போக முடியாது, இது வந்து தொண்டர்கள் வந்து இதை விரும்பலை, அதனால தொண்டர்கள் வழியில இந்த கட்சியை வந்து நான் நல்வழிப்படுத்துறங்கிறக்காக நான் வர்றேன் அப்படிங்கிற தகவலை அவங்க முன் வைக்கிறாங்க. திமுக வந்து இதை பயன்படுத்தி தனக்குன்னு வேற எந்த மாற்று எதிரிகளும் இல்லை அப்படின்னு சில, அதாவது திமுகவிடம் வந்து அம்மா சசிகலா அம்மா ஒரு கேள்வி கேட்குறாங்க. கொடநாடு பிரச்சனையை வச்சு நீங்கள் வந்து சிலிமுசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் கொடநாடு பிரச்சனையை எடுங்க, அதில் யார் குற்றவாளின்னு நீங்கள் கண்டுபிடிங்க அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உடைஞ்சு இன்னைக்கு ஓபிஎஸ் ஐயா, பன்னீர்செல்வம் ஐயா ஒரு அணியாகவும், எடப்பாடியார் ஒரு அணி அணியாகவும், டிடிவி தினகரன் ஒரு அணியாகவும், அம்மா சின்னம்மா ஒரு அணியாகவும், இப்படி நான்கு பக்கமும் அதிமுக இன்னைக்கு உடைஞ்சு கிடக்கிற இந்த கட்சி வந்து ஒன்று சேருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த ஒன்று சேருவதனால் அந்த தேர்தல் களம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஒரு ஒரு விறுவிறுப்பை ஏற்படும். ஒன்று சேர வாய்ப்புகள் இருக்கா? இது ஒரு பிரச்சனையாகவே எடப்பாடியார் கொண்டு போவாரா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. இவங்க எல்லாருமே ஒன்று கூடி உருவாக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. இது ஐயா எடப்பாடியார் எடுத்த முடிவு வந்து தவறாக தான் என்னோட பார்வையில் பார்க்கப்படுது. இவங்க எல்லாரும் ஒன்றுபட்டே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா கூட்டமாக ஒன்று இவங்கனால தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய மாற்றம் வந்துருச்சு, நல்லது நடந்துருச்சு அப்படின்னா இல்லை, அப்படின்னா ஒன்றுமே இல்லை, கூட்டமாக கூடி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான். இப்போ இவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறாங்க. இந்த ஒரு கட்சிக்குள்ளேயே வந்துட்டு கொள்ளையடிக்கிறது, அதிகார போதை, இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு தான் தான் அப்படிங்கிற அகங்காரம் அந்த கட்சியை வந்து ஒரு என்ன நிலைமைக்கு இன்னைக்கு கொண்டுட்டு போயிருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு ஒரு பெரிய பேசு பொருளாகவும் இது ஒரு ஒரு பெரிய கட்சியோட பின்னடைவையும் இது வந்து நமக்கு வந்து காட்டுது. சசிகலா அம்மா அந்த கட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும். சசிகலா அம்மா பண்ண பெரிய தப்பு அன்றைய அன்னைக்கு சூழ்நிலையில வந்துட்டு அம்மா அம்மா ஜெயலலிதா அம்மா இறந்த உடனே வந்து உடனே பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பதவியில் இருக்கும்போது அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றியது, உடனே எடப்பாடி ஐயாவை வந்து முதலமைச்சர் ஆக்குனது, இது முழுக்க முழுக்க வந்து தவறுதல் வந்து சின்னம்மா அவர்களை சசிகலா அம்மா அவர்களால் தான் வந்து சேரும். அதுக்கான ஒரு ஒரு தவறுக்கான ஒரு விதத்தை இன்னைக்கு அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு நம்ம நம்ம மக்கள் பார்வையில் இது இருக்கு, பரவலான ஒரு கருத்து இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்துட்டு நம்ம வந்து இதுல வந்து எல்லாருமே இது எதிர்பார்க்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் கூட இதை சொல்லியிருந்தாரு, சசிகலா அம்மா பண்ண தவறுனால தான் கட்சி இந்த பிளவு ஏற்பட்டது அப்படிங்கிறத அவங்க கூட குறிப்பிட்டிருந்தாங்க. இது என்னங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இவங்க அதிமுக சார்பில் நடக்கக்கூடிய நாடகங்கள் இது எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நன்றி.